போய் லௌகீக விஷயங்கள் கேட்பா. அவ கேட்டதுக்கெல்லாம் அத்தனைக்கும் செவி சாய்த்து அவரவர் உள்ளம் பார்த்து அத்தனைக்கும்
அவரவர் உளம் பார்த்து அத்தனைக்கும் செவிசாய்த்து அவரவர் உளம் பார்த்து அனுக்கிரகம் செய்கின்ற அற்புத அழகினை கண்ணார கண்டனையோ குருநாதனை காவி உடுத்தவனை காலம் கடந்தவனை கண்ணார கண்டனையோ.
அனுகிரகம் கண்டனையோ. ஆயிரம் பேர்கள் அருகினிலே வந்து ஆன பல கதைகள் அண்ணலிடம் சொல்வார். அத்தனைக்கும் செவி சாய்த்து அறுத்து தள்ளிடுவாங்க. என்ன மாதிரி கதை சொல்றவங்கனையே சாமியாரா நினைச்சு கதை சொல்றவாள்லாம் உண்டு. அவா கதையெல்லாம் எங்கிட்ட நாங்கள் பிரார்த்தனை தான் பண்ண முடியும், நம்ம அனுகிரகமாக பண்ண முடியும். அங்கே அருள் இருக்கு, இங்கே இருள் தானே இருக்கு, ஒன்றும் இல்லையே. அவளுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு காது உள்ள ஒரு ஜீவன் கிடைச்சா கொட்டிடுவா எல்லாரும். பெரியவாள் வந்து கேட்டா, இந்த மாதிரிலாம் வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாளே, உங்கள்கிட்ட என்ன பேசணும்னு மக்களுக்கு தெரியலையே ஒருத்தர் சொன்னார். இருக்கட்டுமே, அதுக்கு தானே என்ன உட்காத்தி வச்சிருக்கான்னு அவர். அதுக்கு தானே உட்காத்தி வச்சிருக்கா. அவளுக்கு இங்கே சொன்னால் ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, அது ஒன்றாவது நான் பண்ணுறேனே அப்படிங்கிறார். பாவம், எவ்வளோ பெரிய வார்த்தை. அத்தனைக்கும் செவி சாய்த்து அவரவர் உள்ளம் பார்த்து, யாருக்கு என்ன அனுகிரகமோ அது. ஒருத்தர் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு வந்து சொல்றார். அப்படியா, அதுக்கு யார்கிட்ட மருந்து இருக்கோ வாங்கிக்கலாம், பேய் பிசாசு பிடிச்சிருக்குன்னா ஓட்டுற வாட்டை போய் மந்திரிக்கிற வாட்டை போகலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சுட்டு அவர் நகர்ந்த உடனே சொல்றார், பரீட்சை பண்ணுறதுக்கு வர்றாங்க, கடவுளே அவளுக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னார். சும்மா ஏதாவது இந்த கிளப்பி விட்டு பார்க்கறதுன்னு சில பேர் வருவா. இன்னொரு பக்தர் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்து சுவாமிகிட்ட சொல்றார். அப்படியா, சுவாமி எப்பவுமே சொல்ற வார்த்தை, கவலை வேண்டாம் சுவாமி துணை இருக்கும் தேவா வேண்டுவோம் அப்படிம்பார். வேண்டுவோங்கிறது ரொம்ப அழகான வார்த்தை. நீ வேண்டிக்கோப்பா, அவனுக்கு சாமி அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்ல மாட்டார். வேண்டுவோம்னா நீ வேண்டிக்கோ, உனக்கா நானும் வேண்டிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டிப்போம். அப்படி ஒரு கருணை. யாரையும் ப்ளூரல்லையே பேசாமல் நாம எப்போ வந்தது சாப்பிட்டோமா அப்படிதான் கேட்பார். நம்மளை சேர்த்து சேர்த்து தான் பேசுவார். வேண்டுவோம்னார், வேண்டின்றார். நான் சட்டு நம்ம நினைக்கிறாப்புல குணமாகலை, ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் பழைக்க மாட்டான் குழந்தைன்னு தோணி போயிடுத்து. டாக்டர்ஸ் டைம் கொடுத்துட்டா குழந்தை பிராணம் போகிறத பார்க்க விரும்பாம தபவனத்துக்கு வந்துட்டார்.
சுவாமி காலை பிடிச்சின்னு ஓன்னு அழுறார். என்ன அழுக என்னார் சுவாமி. டாக்டர் இப்படி சொல்லிட்டார் சுவாமி, நான் போகிறது அநேகமாக எல்லாம் முடிஞ்சிருக்கும்னு. யார் சொன்னா? நன்னா ஆயிட்டான், பிரசாதம் கொடுத்துட்டார். ஏன் உட்காந்துருக்கான் வீட்டில்? அப்படின்னு நடந்திருக்கு. யார் யாருக்கு என்ன கிருபை உண்டோ அவரவர் உள்ளம் பார்த்து பக்தாளுக்கு மட்டும்தான் அனுகிரகம் பண்ண முடியும். மற்றவர்களுக்கு கர்ம வினை வேலை செய்யும். எல்லாருக்கும் அதுதான். யாருக்கு ஊழை கடப்பவர் பக்தியிலேங்கிற அகஸ்தியர் சண்முகநாயகன் தோன்றிடுவான் பாட்டுல வருது. ஊழை கடப்பவர் பக்தியிலே, தெய்வ உண்மையை காண்பவர் சக்தியிலே, ஊழ்வினையையும் கடந்து விடலாம். அப்படின்னா அந்த அளவுக்கு நீ பக்தி பண்ணணும்னு அர்த்தம். பேரளவில் பக்தி இருந்து பிரயோஜனம் இல்லையே. ஒரு அம்மா வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ரெண்டு உறவுகார பசங்க வந்து ரெண்டு பேருக்கும் முறை இருக்கு, கேட்குறா, யாரு கொடுக்கறதுன்னு தெரியல. இதெல்லாமா சாமிகிட்ட சொல்லுவா, நமக்கு தோணும் இல்லையா? பக்கத்தில் இருக்கிற குல்லுன்னு சிரிச்சுவிட்டா. ஒரு பிரம்ம ஞானிட்ட போய் இந்த கழுவி அச்சு பிச்சுன்னு ஏதோ வளர்றதே. அப்படியா, கவலை வேண்டாம், நல்ல முடிவு எடுப்போம், பௌர்ணமிக்கு அப்புறம் குழந்தைய கூட்டின்னு வருவோம், தேவா பிரசாதம். இதெல்லாம் பார்க்குறாரு அவர். என்ன கருணை பரிவு இருக்கு எல்லாருக்கும். நம்ம வந்து ஆன்மீகமாக கேட்டால் பதில் சொல்றார். ஏதோ விவசாய சம்பந்தப்பட்ட ஒருத்தன் கேட்குறான், அவனுக்கு பதில் சொல்றார். மாடு வந்து சரியா பால் கறக்க மாட்டேங்கிறது, அவனுக்கு விபூதி கொடுக்குறார். யாரோ விவகாரம் பண்ண வந்து அவள் தெரிஞ்சுட்டு அவளை ட்விஸ்ட் பண்ணி அனுப்பிச்சுடுறார். இவன் ஏதோ குடும்ப விஷயமா கேட்டால் பதில் சொல்றார். இதுக்கு தான் நாங்கள் இருக்கோங்கிறார் ஞானிகள். எங்களை எப்படி பயன்படுத்திக்கணுமோ அப்படி பயன்படுத்திக்கிறவா பயன்படுத்திக்கட்டும், தெரியாதவாளுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.